Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ண ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். மினிமம் வந்து இதற்கு டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் இல்லை அதற்கு சமமாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாருங்கள், பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரலும் இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள், இல்லைன்னா சுய வேலை செய்கிறவங்க, இல்லைன்னா இதுக்கு முன்னாடி காப்பீடு நிறுவனத்தில் யாராச்சும் முகவர்களாக வேலை செஞ்சவங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அங்கன்வாடி பணியாளர்கள், அப்புறம் மகளிர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், சுய உதவி குழுக்கள் மூலமாக இருக்கிறவங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள், அந்த மாதிரி யார் வேணாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரு commission based job, permanent government ஜாப்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் இப்போ வேறு எதனா ஒரு காப்பீடு நிறுவனத்தில் முகவராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதற்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேசிய சேமிப்பு சான்றிதழ், அப்படி இல்லைன்னா குடியரசுத் தலைவரின் பெயரில் உறுதியளிக்கப்பட்ட கிசான் விகாஸ் பத்திரம், ஓகேங்களா, அதில் வந்து நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் காப்பீடு தொகையாக வந்து ஃபஸ்ட்டு வந்து செலுத்தணுமா, அப்புறம் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கட்டணுமா, அப்புறம் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து PAN card, Aadhaar card xerox இதெல்லாம் வந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஜூலை முப்பதாம் தேதி தாம்பரம் தலைமை அஞ்சல் முதலாவது தளத்தில் நடைபெறும் அஞ்சலக ஆயுள் காப்பீடு விற்பனைக்கான முகவர்கள் தேர்வுக்கான நேர்காணலில் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது போஸ்டிங் நேம் வந்து அஞ்சலக ஆயுள் காப்பீடு முகவர்கள், Post Office பேஸ்டு தான். ஆனால் வந்து இது ஒரு டெம்பரரியான ஜாபுன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா. இது வந்து பர்மனெண்ட் ஜாப் கிடையாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை அடிக்கடி ரிலீஸ் பண்ணுறது தான், அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க Post Office மூலமாக. இந்த வாட்டி வந்து தாம்பரத்தில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலை முப்பதாம் தேதி வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக போயிட்டு கலந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஜாப் சூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லாருமே வெயிட் பண்ணுற Post Office gds notification கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகுது. அதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரு வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.